வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் வந்து குலதெய்வம் இருக்குதா இல்லையா, இல்லை குலதெய்வம் வருதா, அது அந்த வரத்துக்கான அறிகுறி என்னன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அது இல்லாமல் என்கிட்ட வந்து அருள் வாக்கு கேட்குறவங்களும் வந்து இது போல் விஷயத்த கேட்குறாங்க. சாமி, குலதெய்வம் வந்து நாங்கள் படைக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம், குலதெய்வத்துக்கு பொங்கல்லாம் வைக்கிறோம், குலதெய்வம் வருதா வரலைன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, இருக்குதா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. அதை பற்றி நீங்கள் எதனா கொஞ்சம் விவரத்தை சொல்லுங்கன்னுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், அவங்களோட குலதெய்வம் பேரை கேட்டு அதுக்கப்புறம் கணிச்சு பார்த்து குலதெய்வம் எங்கே இருக்குது, வருதா போகுதா எல்லாத்தையும் செக் பண்ணி பார்ப்பேன். பார்த்ததுக்கு அவங்க வீட்டில் வந்து ஏதாச்சும் குறைபாடு இருந்ததுன்னா வராது, குறை எதனா ஏதாவது செய்யாத குறை, வேண்டுதல் குறை இருந்ததுன்னா வராது. இவங்க போய் படைக்காத விட்டுருப்பாங்க, படைச்சிட்டு ஒரு மாதிரி பொங்கல் வைக்காத விட்டுருப்பாங்க. அது போல் இருந்தாலும் அந்த குலதெய்வம் வராது. இதெல்லாம் வந்து நான் சரி பண்ண சொல்லுவேன். சரி பண்ண பிறகு அவங்க வீட்டில் வந்து குலதெய்வம் வருதுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் அது போக இப்போ வந்து குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதுக்கு நம்ம வந்து வர வைக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு முடிச்சு, குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதுக்கு நம்ம ஒரு முடிச்சு செய்ய போகிறோம். அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அந்த முடிச்சை செஞ்சு நீங்கள் வீட்டு வாசப்படியில் கட்டுனீங்கன்னா இந்த பரிகாரம் முடிச்சு வந்து குலதெய்வம் வந்து அனுகிரகம் கிடைக்கும், குலதெய்வம் வீட்டுக்கு வரும், வந்து போகும், தெய்வ நடமாட்டம் இருக்கும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் கலர் துணி ஒரு முக்கால் அடிக்கு முக்கால் அடி நம்மளுக்கு வேணும் கட்டமாக, அது போல் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எலும்புச்சம்பழம் விற்கிற கடையில் போயிட்டு இந்த நரம்பு பழமாக பார்த்து வாங்குங்க. நரம்பு பழம்னா அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே வந்து நரம்பு இருக்கும், ஒரு மாதிரியா கோடு மாரி வரும். அது போல் பழமாக பார்த்து வாங்கிக்கிங்க. ஒரு பழம் எப்படியாச்சும் தேடி பிடிச்சி வாங்குங்க. அந்த பழம் கிடச்சிதுன்னா ரொம்ப நல்லது. இது சாதா பழம் வைக்கலாம், அது கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யும். இந்த நரம்பு உள்ள பழம் வச்சிங்கன்னா டக்குன்னு வேலை செய்யும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அது பூரா இழுத்து கொடுக்கும் வீட்டுக்கு. குலதெய்வத்தோட நடமாட்டமும் இருக்கும், குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும் நம்ம வீட்டில். அதனால் அது போல் பழம் எங்கே கிடைச்சாலும் வாங்கி எடுத்துக்குங்க, நரம்பு பழம். அந்த பழம் ஒன்று. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு தர்ப்ப புல்லுன்னு கேளுங்க. தர்ப்ப புல் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு இனுக்கு இருந்தால் போதும். அந்த ஒடிச்சு எடுத்துறாங்க இல்லையா, அதில் ஒரு மூணு இது இருந்தால் போதும் நம்மளுக்கு, அதிகமாக தேவை இல்லை. உங்கள் பக்கத்தில் எங்கன்னா தர்ப்ப புல் முளைஞ்சிருந்ததுன்னா அதை என்ன பண்ணுறீங்க, உடச்சி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, மூணு ஒரு ரூபா காயின் நம்மளுக்கு தேவை. மூணு ஒரு ரூபா காயின். அதை என்ன பண்ணுறீங்க, அந்த ஒரு ரூபா காயினை என்ன பண்ணுறீங்க, நல்லா தண்ணியில் போட்டு அலம்பி மஞ்சள் தண்ணியில் போட்டு எடுத்து தொடச்சி வச்சிருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பச்சை கற்பூரம் கொஞ்சம் தேவை.
அதுக்கப்புறம் வந்து ஜவ்வாது பாட்டில் வந்து சின்னதாக ஒரு பாட்டில் வாங்கிக்கிங்க. அதுனா ஒரு முப்பது ரூபாய் இருபது ரூபா இருக்கும், முப்பது நாற்பது ரூபா தான் இருக்கும் சின்ன பாட்டில் ஜவ்வாது. நல்லா வாசனையாக இருக்கும் அந்த இதில் போடுறதுக்காக. அந்த ஜவ்வாது பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சிங்க. அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த துணியை என்ன பண்ணுறீங்க, தாம்பால் தட்டு பூஜை ரூமில் வச்சு அந்த தாம்பால் தட்டு மேலே அந்த விரிச்சு போட்டுருங்க அந்த துணியை. அது எ இதை எப்போ செய்யணும்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் செய்யணும். வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு கரெக்டாக உக்காந்து செய்யணும். இந்த இதை முடித்து செய்யும்போது கவிச்சு சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமாக இருந்து செய்யணும். ஒரு மாதிரி அந்த பாய் படுக்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது இருக்கக்கூடாது, கவிச்சு சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக இருந்து இந்த முடிச்சு செய்யணும். இந்த வெள்ளிக்கிழமை செய்கிறீங்கன்னா எப்படின்னா, வெள்ளிக்கிழமை வந்து வளர்புறையாக இருக்கணும். பௌர்ணமி இது வந்து போயிருக்கணும், ஆனால் வளர்புறையாக இருக்கணும். பௌர்ணமி நெருக்கத்தில் செய்யணும், தேய்பிறையில் செய்யக்கூடாது. ஆனால் வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். இது செய்கிற அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு உக்காந்து செய்யணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தாம்பால் தட்டில் இந்த துணியை விரித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த மூணு ஒரு ரூபாய் காயினை தண்ணியில் அலம்பி வச்சுக்கிறீங்க இல்லையா, அது நல்லா தொடச்சி ஈரமாக வைக்காதீங்க, தொ நல்லா தொடச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த மூணு காயினை வந்து இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படியே முக்கோணம் மாரி வச்சுருங்க. அந்த துணியில் வச்சுட்டு இந்த நரம்பு எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறீங்க, அப்படியே எடுத்து நிலைக்கே இப்படி வச்சுருங்க, அந்த காயின் மேலே வச்சுருங்க. வச்சுட்டு இந்த தர்ப புல்லை என்ன பண்ணுறீங்க, எடுத்து நகம் படாமல் அந்த முனை தர்ப புல்லோட முனை பகுதி கூர்மையாக இருக்குது இல்லையா, அந்த கூர்மை பகுதி வந்து நம்மளுக்கு வேணும். அதில் வந்து மூணு பீஸு வந்து நகம் படாத உடச்சி எடுக்கணும். ஒரு மூணு இன்ச்சு நீட்டில் மூணு இன்ச்சு நீட்டில் வந்து மூணு பீஸு நம்மளுக்கு தேவை. அந்த கூர்மையான பகுதியில் அடிப்பகுதி நம்மளுக்கு வேணாம். அதில் வந்து மூணு பீஸ் எடுத்து உடச்சி என்ன பண்ணுறீங்க, இந்த எலுமிச்சம்பழத்து மேலே வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த ஜவ்வாது வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறீங்க இல்லையா, இதை வந்து கொஞ்சம் திட்டமாக அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் ரவ்வோண்டு நும்மிட்டி என்ன பண்ணுறீங்க, அதில் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த முடிச்சை வந்து அப்படியே பதமாக எடுத்து மடக்கி சுருட்டி அப்படியே என்ன பண்ணுறீங்க, பச்சை கலர் நூல் போட்டு நல்லா க கட்டிடுங்க. டைட்டாக கட்டி என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சு அதுக்கு ஒரு சந்தனம் போ வச்சு பொட்டு வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த முடிச்சியை பார்த்து குலதெய்வத்தோட பேர் தெரிஞ்சால் பேரை சொல்லி நீங்கள் சொல்லிக்கலாம். எப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பொம்பளை சாமி குலதெய்வமாக இருந்ததுன்னா ஓம் குலதெய்வத்தாய நமோ நமக இப்படி சொல்லிக்கலாம். இப்போ ஆம்பளை சாமி இருந்ததுன்னா ஓம், இப்போ ஆம்பளை சாமி எப்படின்னா ஒரு முனேஸ்வரன் இருக்கிற மாதிரி இருந்தால் ஓம் முனேஸ்வராய நமோ நமக இப்படி சொல்லிக்க வேண்டியதான். இல்லை உங்களுக்கு பொம்பளை சாமி வந்து பேர் தெரிஞ்சால் அந்த பேரை சொல்லி சொல்லிக்கலாம். இல்லைன்னா குலதெய்வ தாய நமோ நமக இப்படி சொல்லிக்கலாம். இதில் ரெண்டுத்தில் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஆம்பளை சாமி இருந்தால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி சொல்லிக்கலாம். இதில் வந்து இது வந்து எத்தனை ஐட்டம் சொல்லணும்னா ஒன்பது தடவை சொல்லணும். ஒன்பது தடவை அந்த முடிச்சை பார்த்து நீங்கள் சொல்லணும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு ஆரத்தி பண்ணிட்டு நல்லா மனசில் வேண்டிங்க, குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரணும், எங்கள் வீட்டுக்கு வரணும், எங்கள் குலத்தை காக்கணும், குலதெய்வம் வந்து எங்கள் குடும்பத்தை காக்கணும், நாங்கள் நினச்சதெல்லாம் ந நிறைவேற்றி கொடுக்கணும், எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்கக்கூடாது, நல்லதே நடக்கணும், எங்கள் இப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்களுக்கு சண்டைக்கு வரக்கூடாது, சச்சரவுக்கு வரக்கூடாது, நாங்கள் நல்ல மாதிரியாக இருக்கணும், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் நல்ல மாதிரியாக இருக்கணும், நல்லா வேண்டிக்கணும். வேண்டி என்ன பண்ணுறீங்க, அப்படியே என்ன பண்ணுறீங்க, அப்பயே படைச்சி என்ன பண்ணுறீங்க, எடுத்து போய் மெயின் வாசக்கால் இருக்குது இல்லையா, நீங்கள் வெளியே இருந்து உள்ளே வரீங்க பாரு மெயின் வாசக்கால், அந்த மெயின் வாசக்காலுக்கு மேலே அப்படியே என்ன பண்ணி அந்த நூலை கொஞ்சம் கட்டும் போதே அந்த பச்சை நூலை வந்து கொஞ்சம் நீட்டாக விட்டு கட்டிக்கிங்க. அப்படியே என்ன பண்ணி ஒரு முடி போட்டு எடுத்து மாட்டி விட்ருங்க அந்த மேலே வாசக்காலுக்கு மேலே மாட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் படைக்கும் போது வாரத்துக்கு ஒரு முறை படைக்கிறீங்களா, இல்லை வாரத்துக்கு ரெண்டு முறை படைக்கிறீங்களா, எப்போல்லாம் படைக்கிறீங்களோ அதுக்கு ஒரு தீபார்த்தனை காமிங்க. வாசக்காலுக்கு இப்படி காமிக்கப்பீங்க இல்லையா, அப்போ அந்த டைமில் அந்த முடிச்சுக்கு ஒரு தீபார்த்தனை காமிங்க. இதை காமிச்சிக்கின்னு வந்தீங்கன்னா ஆனால் வந்து நீங்கள் வந்து நினைக்கிறதுலாம் நடத்தி கொடுக்கும். குலதெய்வம் வீட்டுக்கு வர்றது வந்து உங்களுக்கு தெரியாது, ஆனால் இந்த முடிச்சு இருந்துன்னா வர்றது சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மாரி படத்தை உங்களுக்கு தெரியும். எப்படின்னா வர்றது தெரியும், அந்த வர உணர்வு தெரியும், நீங்களே உணரலாம் குலதெய்வம் வர்றது. அதுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வந்து ஒரு கண்ணாடி ஒன்று வாங்கி வச்சிருங்க. கண்ணாடி வந்து ஒரு ஆறு ஆறுக்கு ஆறு சைஸில் பெரிய சைஸில் கண்ணாடி வாங்கி பூஜை ரூமில் சாத்தி வச்சிருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது போல் படைக்கிற டைமுக்கு குலதெய்வம் வருது, எந்த சாமி வருதோ வீட்டுக்கு வருதோ வந்து என்ன பண்ணும் பார்த்துட்டு உடனே கிளம்பி போயிடும். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த இதை நீங்கள் வாக்கு கொடுத்துட்டு போயிடும். போனதுக்கப்புறம் என்ன பண்ணும், நீங்கள் கண்ணாடி வீட்டு பூஜை ரூமில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நிற்கும். நின்று நீங்கள் என்ன தேவையோ வேண்டுறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த வேண்டனத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நின்று பார்க்கும். இப்போ அந்த அதனோட மூஞ்சியே வந்து அது பார்க்கும். எப்படின்னா நாம் இப்போ திடீர்னு போகிறோமா, ஒரு கடைக்கு போகிறோம் இல்லையா, கடைக்கு போகும்போது நம்ம மூஞ்சியை பார்த்த உடனே சேத்தனா நின்று நம்ம முகத்தை பார்க்குறோம் பாரு, நம்ம எப்படி அழகாக இருக்கிறோமா எப்படி இருக்கிறோன்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா கண்ணாடி பார்த்து. அதுபோல் வந்து இந்த குலதெய்வம் எந்த சாமி வீட்டுக்கு வருதோ அது நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகும். கண்ணாடி வச்சு பூஜை பண்ணிங்கன்னா பூஜை ரூமில் ஒரு கண்ணாடி ஏன் டெய்லியும் வச்சு இருக்கணும், எடுக்கக்கூடாது. நீங்கள் எப்போல்லாம் வந்து அந்த இப்போ சாமி படத்தெல்லாம் துடைக்கிறீங்களோ அந்த டைமில் நல்லா துணியை எடுத்து நல்லா தண்ணியில் புழிஞ்சு தொடச்சி அந்த கண்ணாடியை வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கு நடுப்புற ஒரு பொட்டு மட்டும் வச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் அது மாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக வர்ற சாமி கடவுள் வீட்டுக்கு வர்றது பூஜை ரூமில் வந்து பார்த்துட்டு அது மட்டும் போகும். உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு என்ன நீங்கள் வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுக்கும், பக்கபலமாக இருக்கும். ஆனால் குலதெய்வம் வர்றதை நீங்கள் கண் நீங்கள் உணரலாம். நீங்கள் எப்படி உணரலாம்னா உங்களுக்கே தெரியும், அது வர்றது போகிறது தெரியும். நீங்கள் வேண்டதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும். இந்த முடிச்சு எவ்வளோ நாளைக்கு இருக்கணும்னா கரெக்டாக மூணு மாதம் தான் இருக்கணும். வாசப்படியில் கட்டுறீங்க இல்லையா, அந்த முடிச்சை வந்து மூணு மாதத்துக்கு ஒரு அப்புறம் ஒரு டைம் என்ன பண்ணுறீங்க, அவுத்து மூணு மாதம் கரெக்டாக தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த முடிச்சை அவுத்துருங்க. அவுத்து என்ன பண்ணுறீங்க, அது போல் எலுமிச்சம்பழம் கோடு உள்ள எலுமிச்சம்பழமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிங்க. அந்த ஒரு ரூபாய் காயின் மூணு காயின் வச்சுக்கிறீங்க இல்லையா அந்த முடிச்சில், அதை எடுத்து போயிட்டு ஏதாச்சும் ஒரு கோயில் உண்டியில் போட்டுருங்க. இல்லைன்னா யாருக்குன்னா தர்மம் பண்ணிவிடுங்க. தர்மம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தெய்வ நடமாட்டம் இருக்கும். இல்லை உங்களுக்கு தர்மம் கொடுத்தா ஒரு ஒரு மாதிரியா இருக்குதுன்னா நீங்கள் கோயில் உண்டியில் போட்டுடலாம். இல்லை அந்த காசை எடுத்து கூட நீங்கள் எதனா வீட்டு பூஜை ஜாமானுக்கு இப்போ படைக்கிறதுக்கு எதனா பொருள் வாங்குறீங்க இல்லையா, அதுக்கு எடுத்து செலவு பண்ணலாம். ஆனால் வந்து வீட்டு செலவுக்கு எடுக்கக்கூடாது. அந்த பூஜை ஜாமான் வாங்குறதுக்கு எடுக்கலாம், இல்லை வந்து கோயில் உண்டியில் போட்டுடலாம் அந்த மூணு ஒரு ரூபாய் காயின். அதே போல் புதுசாக திரும்ப புதுசாக வாங்கி வச்சு நீங்கள் நான் சொன்ன மாரி செஞ்சு முடிச்சை வந்து கட்டுங்க. மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு ஐட்டம் அந்த முடிச்சை மாற்றணும். மாற்றினீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வம் வந்து தெய்வ நடமாட்டம் இருக்கும், குலதெய்வத்தோட உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் வருங்க. நன்றி, வணக்கம்.